நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கிலாந்து, ஜெர்மனி நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்த்து வருவதற்காக சென்றிருக்கிறார் என்று ஊடகங்கள் சொல்லின. உண்மைதான். அவர் ஒரு முதலமைச்சராக முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து வந்திருக்கிறார். பெரியாரின் படத்தை ஒரு முதலீடாக அங்கே கொடுத்தும் வந்திருக்கிறார் என்பதால் அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை முதலில் நான் பதிவு செய்கிறேன். இன்றைக்கு இந்த மலரை வெளியிட்டு அந்த மலர் குறித்து உரையாற்ற வேண்டும் என்று எனக்கு பணித்திருந்தார்கள். ஆனால் மலர் வருவதற்கு எனக்கு மேடையிலே தான் கிடைத்தது என்பதால் நான் அது குறித்து விரிவாக படித்துவிட்டு பேசுகிற வாய்ப்பு உடையவனாக இல்லை. இருந்தாலும் மேடையிலே அமர்ந்து புரட்டுகிற போது எனக்கு கிடைத்த சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். அந்த மலரில் தொடக்கத்திலேயே நம்முடைய புகழ்பெற்ற வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார் ஐயாவை பற்றி. அந்த கட்டுரையின் தலைப்பை நான் பிறகு சொல்கிறேன். அந்த தலைப்பை அப்படியே ஒரு காட்சியாக நான் ஒரு இடத்திலே பார்த்திருக்கிறேன். அதை முதலில் கூற வேண்டும் என்று கருதுகிறேன். அண்ணா நகரில், சென்னை அண்ணா நகரில் தான் மருத்துவர் தாயப்பன் அவர்களினுடைய பல் மருத்துவமனைக்கு போனவர்களுக்கு தெரியும். அங்கே அவர் பல படங்களை அந்த சட்டகம், ஃப்ரேம் என்று சொல்லுகிறோமே, அதற்குள் வைத்திருக்கிறார். கார்ல் மார்க்சினுடைய படம், அம்பேத்கர் படம், டார்வின் படம் வரிசையாக வருகிற போது ஐயா பெரியாரின் படம் ஒரு சட்டகத்திலிருந்து கீழே விழுகிறது மாதிரி இருக்கிறது. முதலில் போகிற போது அடடா ஐயாவின் படம் கீழே விழுகிறதே என்று நான் மேலே நகர்த்தி பார்த்தேன், நகர்த்த முடியவில்லை. எனக்கு பின்னால் வந்தவர்களும் அதே செய்தார்கள். அந்த படம் அந்த சட்டகத்திலிருந்து கீழே விழப்போகிறது என்று தள்ளி வைத்தார்கள். யாராலும் தள்ளி வைக்க முடியவில்லை. பிறகுதான் அந்த படத்துக்கு மேலே எழுதப்பட்டிருந்த வரியை நான் கவனித்தேன். அந்த வரி இதுதான்: எந்த சட்டகத்திற்குள்ளும் அடங்க மறுப்பவர் தந்தை பெரியார். வில்சன் எழுதியிருக்கிற கட்டுரையின் தலைப்பு அதுதான். எந்த சட்டகத்திற்கும் அப்பாற்பட்டவர் பெரியார் என்கிற தலைப்பிலே தான் அந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. எந்த சட்டகத்திற்குள்ளே அவர் பொருந்துவதற்கு மறுத்தார், எந்த சட்டகத்திற்குள்ளும் இல்லை. நாம் சொல்லுகிற வழக்கமான மரபுகள் எல்லாவற்றிலிருந்தும் மீறி மரபுகளை தாண்டி சிந்திப்பதற்கு நமக்கும் கற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள்தான். தோழர் மதிவதனி மிக எளிமையாக சொன்னது போல, ஒரு பெண்ணை பார்த்தால் திருமணமாகி விட்டதா என்று கேட்கிற சமூகத்தில் என்ன படித்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டவர் தந்தை பெரியார். அதுதான் அடிப்படையான ஒரு பெண் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டும். கவிஞர் தான் எனக்கு சொல்லியிருக்கிறார், ஒரத்தநாடு பகுதியிலே ஐயாவோடு பயணம் செய்கிற போது ஒரு இடத்துல காரை நிறுத்த சொல்லி, கண்ணாடி கதவை இறக்க சொல்லி, ஒரு சின்ன குழந்தையை போல கைதட்டி ஐயா மகிழ்ந்தார். எந்த காட்சியை பார்த்து என்றால், பத்து பதினைந்து பெண் பிள்ளைகள் மிதிவண்டியில் பள்ளிக்கூடம் போகிற காட்சியை பார்த்து மகிழ்ந்தவர் தான் நம்முடைய ஐயா பெரியார் அவர்கள். எனவே அவர் எப்போதும் எந்த மரபுக்குள்ளும் நிற்காதவர், அதனை தாண்டி சிந்திக்கிறவர், புதிய வழிகளை காட்டுகிறவர்.
அவரை பற்றிய இந்த கட்டுரையில் தோழர் விஜயசங்கர் ஒரு கட்டுரையிலே ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதுதான் பெரியார், அவ்வளவுதான். அந்த தலைப்பு பல செய்திகளை சொல்லுகிறது. சமதர்மமா சனாதனமா, அவ்வளவுதான். திராவிடமா ஆரியமா என்கிற கேள்வியை நாம் இப்படி சொல்லலாம். சமதர்மமா சனாதனமா, இதற்கு விடையை ஐயா பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆண்டு விடுதலை நாள் மலரில், இப்போது பெரியார் பிறந்த நாளில் நாம் மலர் வெளியிடுவதைப் போல எழுபத்தி ஓராவது ஆண்டு ஐயா இறந்து போவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியான அந்த மலரில் இதற்கான மிகச் சரியான விடையை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன கூறுகிறார் என்றால், நான் சாதி சீர்திருத்தக்காரன் இல்லை, சாதி ஒழிப்புக்காரன். மத சீர்திருத்தக்காரன் அல்ல, மத ஒழிப்புக்காரன். சாதி ஒழிப்பு தான் என்னுடைய ஒரே வேலை. பிறகு ஏன் நீ கடவுளை எதிர்க்கிறாய்? பிறகு ஏன் நீ மதத்தை எதிர்க்கிறாய்? நீ சாதியை மட்டும்தானே எதிர்க்க வேண்டும் என்கிற கேள்விக்கு அதில் மிக அருமையாக ஒரு விடையை சொல்லுகிறார். நான் சாதி ஒழிப்பு தான் என் வேலை. ஆனால் அந்த சாதி என்பது இந்த நாட்டில் கடவுள், மதம், சாஸ்திரம், பார்ப்பனியம் ஆகிய நான்கோடும் பின்னி பிணைந்திருக்கிறது. அவைகளை ஒழிக்காமல் சாதியை ஒழிக்க முடியாது. சாதியை ஒழிக்காமல் மனிதர்களுக்கு வந்திருக்கிற இழிவை ஒழிக்க முடியாது. மனிதர்களுக்கு எதிரானவரோ மதத்துக்கோ கடவுளுக்கோ நமக்கு ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. கடவுளுக்கு எனக்கு என்ன வாய்க்கால் வரப்பு தகராறா என்று ஐயாவை கேட்டார். நமக்கு கடவுளோடு அல்ல, கடவுளின் பெயரால் சொல்லப்படுகிற சாதியோடு தான். இதை மக்களும் இந்த நாட்டில் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசுகிற போது கூறினார்கள், மிக பழுத்த ஆன்மீகவாதியான ஒருவர் பெரியார் என்று கையிலே பெரியாரின் படத்தை பச்சை குத்தி கொண்டிருக்கிறார் என்று. அதை போன்ற ஒரு அனுபவம், ஒரு நிகழ்வை சென்ற வாரம் நானும் பெற்றேன். காரைக்குடியிலே இனமான பேராசிரியர் படிப்பு வட்டத்தின் சார்பில் உரையாற்றுவதற்காக நானும் என்னுடைய துணைவியாரும் காரைக்குடிக்கு சென்றோம். இரவு பத்து முப்பது மணிக்கு தொடர்வண்டி நிலையத்திலே இறங்குகிற போது பக்கத்து பெட்டியிலே இருந்து ஒரு ஐந்தாறு பேர் இறங்கினார்கள். அவர்கள் ஏதோ ஒரு ஆன்மீக பயணம் போய்கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களின் தோற்றம் காட்டிற்று. அதிலே ஒருவர் கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலை, அவ்வளவுதான் போட முடியும், அதுக்கு மேல் க கழுத்து தாங்காது, அவ்வளவு ருத்ராட்ச மாலை, நெற்றி நிறைய திருநீர், அவ்வளவு பெரிய குங்குமம் போட்டு அவர் என்ன செய்தார் என்றால், என்னை வரவேற்பதற்காக எழுத்தாளர் குமரன்தாஸ் அவர்களும் நம்முடைய வீர கவியரசர் முடியரசன் அவர்களினுடைய மகன் செல்வமும் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் அந்த காட்சி வியப்பாக இருந்தது. அந்த நான்கைந்து பேர் இறங்கி வருகிற போது இந்த பெட்டியிலே இருந்து நாங்கள் இறங்குகிறோம். அவர் என்ன செய்தார் என்றால், என்னை பார்த்தவுடன், நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, உண்மையாக சொல்லுகிறேன், கையில் இருந்த பெட்டியெல்லாம் கீழே வைத்துவிட்டு என் கையை பிடித்து கொண்டு, ஐயா உங்களை பார்த்தது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, உங்கள் பேச்சை தொடர்ந்து கேட்கிறேன் என்றார். நெற்றியிலே திருநீர், கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பயணம். நான் வந்திருப்பது கருப்பு சட்டையோடு பேராசிரியர் படிப்பு வட்டத்தில் பேசுவதற்காக. அவர் சொன்னார், உங்களை சந்தித்ததில் எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, உங்கள் பேச்சுகளை நான் தொடர்ந்து கேட்கிறேன் என்றால் கேட்டவர் பின்பற்றுகிறாரா என்பது அல்ல, கேட்கிறார். என்ன ஒற்றுமை, என்ன அன்பு நமக்குள் ஏற்படுகிறது என்றால், நான் கடவுளை மறுக்கிறவன் என்று அவருக்கு தெரியும், பெரியாரின் பிள்ளை என்று அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட என்னிடத்தில் அவர் ஏன் அன்பு காட்டுகிறார் என்றால், நாம் கடவுளை, மதத்தை, சாதியை மறுக்கிறோமே தவிர மனித நேயத்தை என்றென்றும் ஏற்றி போற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இன்னும் சொன்னால் அவர்களுக்கும் சேர்த்தே நாம் போராடுகிறோம். நமக்கு விலங்கு மாட்டுகிற காவல்துறை நண்பர்களிடத்திலே நான் சில நேரம் சொல்லுவேன், உங்கள் விலங்குகளையும் உடைப்பதற்காகவே நாங்கள் போராடுகிறோம். எனவே நாம் அவர்களின் விலங்குகளையும் உடைப்பதற்காகத்தான் போராடுகிறோம். அதனால் தான், அந்த உந்துதலால் தான் இங்கே பேசுகிற போது ஆசிரியரினுடைய வயது பற்றி, அவருடைய நினைவாற்றல் பற்றி சொன்னார்கள். என்னை ஒரு கூட்டத்திலே கேட்டார்கள், உங்களுக்கு எழுபத்தி மூன்று வயதாகிறது என்கிறீர்கள், நீங்கள் வருடம், மாதம், தேதி எல்லாவற்றையும் இவ்வளவு நினைவில் வைத்துக் கொண்டு சொல்கிறீர்களே, எப்படி என்று கேட்டார்கள். நான் ஒரே ஒரு வரியிலே விடை சொன்னேன். நான் எப்படி சொல்லுகிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. எழுபத்தி மூன்றிலே உங்களுக்கு எப்படி இவ்வளவு நினைவாற்றல் என்றார்கள். நான் சொன்னேன், ஆசிரியருக்கு வயது தொண்ணூற்றி இரண்டு, அவ்வளவுதான் விடை. தொண்ணூற்றி இரண்டு வயதிலே அவருக்கு அவ்வளவு நினைவிருக்குமானால் எழுபத்தி மூன்று வயதிலே நான் சொல்லுவது பெரிய செயல் அல்ல. அந்த ஊக்கம் மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்பது. இப்போது இங்கே மகிழன் பேசுகிற போது ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்திருக்கிறோம் என்றார். நான் தான் ஆசிரியரிடத்தில் வேண்டாம், நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வேண்டாம், உங்கள் உடல் நலத்துக்கு அது சரி வராது என்று நான் சொன்னேன். இல்லை, சோம இளங்கோவன் வருகிறார், மருத்துவர், அவர் என்னை அழைத்து கொண்டு போய் விடுவார், நம்ம போயிட்டு வந்துடலாம்னார். நான் சொன்னேன், இந்த வயதில் அரியலூருக்கு போய் வருவதே கடினம், ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு வந்துடலாங்கிறார். அது வயதுக்கு ஏற்ற தளர்வுகள் உடம்பில் இருந்தே தீரும், அதிலெல்லாம் ஒரு மாற்றமும் இல்லை. எல்லோருக்கும் வயதுக்கு ஏ உரிய தளர்வுகள் இருந்தே தீரும். ஆனால் மனத்தில் ஒரு உந்துதல், அது பெரிய உற்சாகம் அல்ல, மகிழ்ச்சி அல்ல, கடமை உணர்ச்சி. இதை செய்ய வேண்டும், மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற கடமை உணர்ச்சி அவரை உந்துகிறது. இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் ஆசிரியர் பேச வேண்டும், நான் கூடுதல் நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளாதவர்கள் அல்லது புரிந்து கொள்ளாதது போல நடிப்பவர்கள், பிறருக்காக பேசுகிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இன்றைக்கு அருள்மொழி பேசுகிற போதும் கவிஞர் பேசுகிற போதும் என்ன குறிப்பிட்டார்கள் என்றால், இது பெரியார் மண்ணா இல்லையா? அருள்மொழி மிகச் சரியாக சொன்னார். இது பெரியார் மண்ணா இல்லையா என்பதல்ல கேள்வி, இது பெரியார் மண்ணாக இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி. இது பெரியார் மண் என்பதை கேலி செய்வதற்காக பேசுகிற சிலர், அல்லது அப்படி கேலி செய்வதாக நினைத்து கொண்டு பேசுகிற சிலர், என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மைதான் தம்பி, பெரியார் ஒரு மண் தான். அந்த மண்ணிலிருந்து தான் ஆசிரியரிலிருந்து என் அருமை மகள் மதிவதனி வரைக்கும் ஆயிரம் அறிவு செடிகள் இந்த மண்ணில் வளர்ந்தன. பெரியார் மண் தான். ஆனால் அந்த மண் எல்லாவற்றையும் விளைத்து தருகிற மண். அந்த மண் இந்த பூமிக்கு தேவையானவர்களை உற்பத்தி செய்து தருகிற மண். இதை ஏன் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், பேச வேண்டியவர்கள் பேசுவதற்கு அஞ்சி இவர்களை பேச தூண்டுகிறார்கள். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இழிவாக பேசுகிறார்களே, அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நீங்கள் வாடகை மகிழுந்தில் பயணம் செய்தால் எவ்வளவு தொலைவு கூடுதலாக பயணம் செய்கிறீர்களோ அவ்வளவு கட்டணம் கூடிக்கொண்டே இருக்கும். அதே போல பெரியாரை எவ்வளவு இழிவாக பேசுகிறார்களோ அதற்கேற்ற அளவு கூலியும் அவர்களுக்கு கூடிக்கொண்டே இருக்கும். எனவே அவர்கள் கூலிக்கு பேசுகிறார்கள், நாம் இந்த சமூகத்திற்காக பேசுகிறோம். எனவேதான் எவ்வளவு பேசினாலும், எத்தனை ஆண்டுகளாக பேசினாலும், யார் யாரை வைத்து பேசினாலும் இன்று வரையில் பெரியார் தான் பேசப்படுகிறார். மற்றவர்களெல்லாம் எந்த பேச்சும் இந்த மண்ணில் நிற்கவில்லை, நிற்காது. பெரியார் பிறந்த நாளில் அவருடைய செய்திகளை மிக அழுத்தமாக பலவற்றை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் தோழர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு கட்டுரை இருக்கிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த கட்டுரையை தமிழில் மொழிபெயர்த்து போட்டிருக்கிறார்கள். மக்கள் தொகை கட்டுப்பாடு பற்றி முதலில் பேசியவர் ஐயா பெரியார் தான். எப்போது பேசினார்? அரசு எப்போது சொல்லிற்று? அரசு அதனை முன்வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு. ஆனால் பெரியார் முப்பதுகளிலேயே பேசினார். அதையும் இங்கே இருக்கிற பெண்கள், பின்னாலே இருக்கிற தோழியர்கள் மிக கவனமாக கேட்க வேண்டும். நாம் எல்லாம் என்ன சொல்லுவோம் என்றால், குடும்ப கட்டுப்பாடு என்பது பொருளாதாரத்திற்கு நல்லது, குடும்ப கட்டுப்பாடு என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நல்லது, அப்படித்தான் சொல்லுவோம். பெரியார் அப்படி சொல்லவில்லை. பெரியார் சொன்னார், எதற்காக குடும்ப கட்டுப்பாடு? ஒரு பெண் தான் குழந்தை பெற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்கிற விருப்பமும் உரிமையும் உடையவள். அதை பெண் தான் முடிவு செய்யணும். கூடுதல் குழந்தை பெண்களினுடைய உடல் நலத்தையும் உரிமையையும் கெடுத்து விடுகிறது என்பதால் குடும்ப நல திட்டத்தை கொண்டு வந்தவர் பேசியவர் பெரியார். அதைத்தான் அப்படியே புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பெரியாரின் கருத்தை தான் பாட்டாக சொன்னார். நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக பாட்டுக்குத்தான் உரை எழுதுவார்கள். புரட்சி கவிஞரோ பெரியாரின் உரைக்கெல்லாம் பாட்டெழுதினார். காதலுக்கு வழி வைத்து கருப்பாலை சாத்த கதவொன்று கண்டறிவோம், இதில் என்ன குற்றம் என்பது பெரியாரின் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை அழகான தமிழ் வரிகளால் சொன்னது. அப்போது பெரியார் ஒரு கருத்தை சொல்லுகிறார். எனக்கு இப்போது நினைத்தாலும் வியப்பாக இருக்கிறது. ஐயா சொல்லுகிறார், இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் பற்றி இங்கிலாந்திலே ஒரு மருத்துவர் பெண்மணி சொல்லியிருக்கிறார் சரியாக என்கிறார். நான் தேடுகிறேன், அப்படி ஒரு மருத்துவர் பெண்மணி சொல்லியிருக்கிறாரா என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே மேரி ஸ்டோப்ஸ் என்கிற ஒரு இங்கிலாந்து நாட்டை சார்ந்த மருத்துவர் சொல்லியிருக்கிறார். என்ன வியப்பென்றால், இன்றைக்கு நம் கைபேசி இருக்கிறது. இப்போது அமெரிக்காவில் நடப்பது அடுத்த நிமிடம் நமக்கு செய்தியாக வந்து விடுகிறது. ஐயா வாழ்ந்த காலத்தில் எப்படி இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு மருத்துவர் பேசியதை இவர் எப்படி அறிந்தார், எப்படி அதை படித்தார், எங்கே படித்தார் தெரியவில்லை. காரணம், வாழ்நாளெல்லாம் ஐயா படித்து கொண்டிருந்தார், நமக்காக படித்து கொண்டிருந்தார். பெரியாரும் அம்பேத்கரும் அறிவாளிகள் என்றால் படித்ததால் அறிவாளிகள் அல்ல, நமக்காக படித்ததால் அறிவாளிகள். தன் சொந்த முயற்சிக்காக, சொந்த உயர்வுக்காக படிக்கிறவன் அறிவாளியாக இருக்கலாம். ஆனால் சமூகத்திற்காக எவன் படிக்கிறானோ, சமூகத்திற்காக எவன் உழைக்கிறானோ அவனே காலத்தை வென்று நிற்பான். ஐயா பெரியார் இன்றும் நிற்பார், என்றும் இந்த உலகத்தில் உயர்ந்து ஓங்கி நிற்பார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.